ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். Truth Shall Set You Free என்ற யூடியூப் சேனல் மூலியமாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களிடத்தில் கொண்டு வருவதில் மிக சந்தோஷமாக இருக்கிறேன். என்னிடத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி என்னவென்றால், தேவனாகிய கர்த்தருக்கு எல்லாம் தெரியும் பொழுது நாம் ஏன் எதற்காக ஜெபிக்க வேண்டும்? இதற்கான பதிலை பார்க்கலாம் வாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்தவர்களாகிய நாம் தினமும் ஜெபிக்க வேண்டும், வேதம் வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்பது கிறிஸ்தவர்கள் அடிப்படை கடமை. ஜெபம் பண்ணாமல் எதுவும் செய்யக்கூடாது. அதுக்கான வீடியோ கூட மேடை போட்டிருக்கேன், ஏன் ஜெபம் பண்ணணும்னு நிறைய முக்கியமான விஷயங்கள் சொல்லி. ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தேவனாகிய கர்த்தர் நாம் ஜெபிப்பதற்கு முன்பாகவே எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நம்முடைய தேவைகள் என்னவென்று அவருக்கு தெரியும். எல்லாம் அவர் தெரியணும் போது நாம் ஏன் அதற்காக ஜெபம் பண்ணணும்? நம்ம கேட்கணும், அதை ஏன் போய் கேட்கணும்? ஏன்னா அவருக்கு தெரியுமா ஆல்ரெடி. அப்போ எதுக்கு நம்ம போய் அதை ஜெபம் பண்ணி கேட்கணும் ஆண்டவர்கிட்ட போய் அப்படின்னு ஒரு கேள்வி என்ற சந்தேகத்தை கேட்டாங்க. அதற்கான பதில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹல்லேலூயா. ஸோ கிறிஸ்தவர்கள் பொதுவாகவே என்ன செய்யணும்? தினமும் ஜெபிக்க வேண்டும். தேவன் சொல்கிறாரு, எனக்கு எல்லாம் தெரியுன்றார். நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இன்னது தேவை என்று நம்முடைய பரமபிதா அறிந்திருக்கிறார்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லிட்டார். அப்படி சொல்லும் பொழுது நாம் ஏன் ஜெபிக்கணும்? அந்த காரியம்தான் பிதாவுக்கு தெரியுமே. இது ஒரு பொதுவான சந்தேகம் தான், எல்லாருக்குள்ளே இருக்கக்கூடிய பொதுவான சந்தேகம் தான். கர்த்தருக்கு எல்லாம் தெரியும் போது நான் ஏன் சொல்லி ஜெபம் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணணும்? சில நேரத்தில் இன்னொரு கேள்வியும் கேட்பாங்க, நான் ஜெபம் பண்ணி கேட்டால் ஆண்டவர் கொடுத்துருவாரா? அவர் என்ன கொடுக்கணும்னு நிச்சயம் வச்சிருக்கிறாரோ அதை தான் அவர் செய்வார். அவர் பிளான் படி தான் நடக்குமோ ஒழிய நான் ஜெபம் பண்ணி கேட்கறதுக்காக அவர் பிளானை மாற்ற மாட்டார். அப்புறம் ஏன் நான் ஜெபம் பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்வி ரொம்ப கரெக்டாக தெரிகிற மாதிரி இருந்தாலுமே அது கரெக்டான கேள்வி கிடையாது. அதுக்குள்ளே ஒரு பெரிய தவறு இருக்குது. ஏனென்றால் இந்த காலத்தில் ப்ரேயர்னா என்னன்னு நினச்சிட்டாங்கன்னா, prayer என்றால் நான் முட்டி போட்டு தேவனது எனக்கு என்ன வேணும்னு சொல்கிறது தான் என்ன பண்ணுறாங்க, ஜெபம்னு நினைக்கிறாங்க. எனக்கு என்னென்ன வேணுன்றது தேவனுக்கு நேரம் லிஸ்ட்டு கொடுக்குறது. எனக்கு இதெல்லாம் வேணாண்டவரே, எனக்கு செஞ்சு முடிச்சிருங்கன்னு சொல்லி லிஸ்ட்டு கொடுத்துட்டு நம்ம பாட்டுன்னு வேலையை பார்ப்போம். இதுக்கு தான் ஜெபம்னு நினைக்கிறாங்க. இது வந்து ஜெபம் பண்ணுற மக்களை குற்றம் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. ஏனென்றால் பெரிய பெரிய சுவிசேஷகர், பெரிய பெரிய ஊழியக்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, ஜெபம்னு சொன்னால் இப்படி தான் ஆண்டவர்கிட்ட கேட்கணுன்ட்டு சொல்லி கொடுத்து இப்படி தான் நீங்கள் கேட்கணும்னு தினமும் சொல்லி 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 மக்கள் அதை கேட்டு கேட்டு என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஜெபம்னு சொன்னாலே நம்முடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல்களை போய் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு நம்ம வேலையை பார்க்குறதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வேதம் ஜெபத்தை குறித்து அப்படி சொல்லவே இல்லை. ஜெபம் என்பது வேற, நாம் செய்கிறதெல்லாம் இன்றைக்கி ஜெபம் கிடையாது. ஹல்லேலூயா. ஸோ இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். முதலாவது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜெபம் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய தினசரி வாழ்க்கையில், டெய்லி லைஃப்பில் தேவனுக்கும் நமக்கும் ஒரு உறவை ஏற்படுத்திக் கொள்வது. ஒரு ரிலேஷன்ஷிப் மூலியமாக தேவன் நமக்கு என்ன பண்ணும், உறவு ஏற்பட வேண்டும் என்பதற்கான ஒரு வழிதான் என்னது, ஜெபம்.
ஜெபம்னு சொன்னால் எனக்கு வேணுன்றதை கேட்கறது கிடையாது, எனக்கு அப்பாவுக்கும் ஒரு உறவு ஏற்படுத்திக் கொள்வது. நான் ஜெபம் பண்ணாதான் அவருக்கு எனக்கு ஒரு உறவு என்ன பண்ணும், ஏற்படுன்றது தான் வேதத்தின் சத்தியம். ஹல்லேலூயா. ஏனென்றால் நாம் தினமும் என்ன பண்ணணும், ஜெபம் பண்ணணும். ஏன்னா தினமும் நம்முடைய எதிராளியாக பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று என்ன பண்றானா, வகை தேடி சுற்றி திரிகிறான். நமக்கு எதிரி ஒருத்தன் இருக்கிறான். அவனுடைய வேலை என்னன்னு கேட்டால், யாரா மாட்டுவா, எப்போ அவனை பிடுங்கி கொண்டு போய் என்ன பண்ணலாம், நம்ம ஆண்டவர்கிட்டேருந்து அவனை பிரித்து கொண்டு போயிடலாம், அவனை நரகத்துக்கு நேராக என்ன பண்ணலாம், அவனை கொண்டு போய் சேர்க்கலான்னு சொல்லி பிசாசு அவன் என்ன செய்யறான். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இந்த வசனம் அழகாக சொல்லப்பட்டிருக்கு. யாரை விழுங்கலாமோன்று என்ன பண்ணுறான், தினமும் அவன் என்ன செய்கிறான், தினமும் அவன் செய்கிறான், தினமும் அவன் டியூட்டி அவன் பார்க்கறான் போது தினமும் நாம் கிறிஸ்தவர்களாகிய நாமும் தினமும் தேவனுக்கு நமக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்கணும். ஏனென்றால் நமக்கு தேவனுக்கு ரிலேஷன்ஷிப் போயிருச்சுன்னு சொன்னால் பிசாசை நம்ம என்ன பண்ணிடுவான், நம்மள ஆண்டவர்கிட்டையும் பிரிச்சிரும். அப்போ ஜெபத்தோட முக்கியமான நோக்கம் என்னவென்றால் நமக்கும் தேவனுக்கும் ஒரு உறவு ஏற்பட வேண்டும். அந்த உறவுக்காக தான் ஜெபம் பண்ணணும். ஸோ பிசாசு தினமும் நம்மளை என்ன பண்ணலாம், தேவனிடத்தில் பிரிக்க நினைக்கும் பொழுது தினமும் நம்ம என்ன செய்யணும், எப்பொழுதுமே ஜெபம் பண்ண வேண்டும். ஏனென்றால் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 18 வசனத்தில் வாசிக்கும் பொழுது உங்கள் ஆவியில் எப்பொழுதும் என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கன்றார். அதே 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 17 வசனத்தில் எந்த சமயத்திலும் ஆவியில் என்ன பண்ணுங்க, தேவன் முன்பாக ஜெபம் பண்ணுங்கன்றார். அதே பாருங்க கொலோசெயரில் படிச்சீங்கன்னா அதே வசனம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணுதுங்க, இடைவிடாமல் என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. இதெல்லாம் வசனம் வேதத்தில் கட்டாயமாக போட்டிருக்கு. அப்போ நம்ம ஏன் தினமும் ஜெபம் பண்ணணும்? எல்லாத்தையுமே ஆண்டவர் தெரியுமே, நம்ம ஏன் ஜெபம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஜெபம் பண்ண வேண்டும் என்பது தேவனுடைய சட்டம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. பழைய ஏற்பாடுலையும் சரி புதிய ஏற்பாடுலையும் சரி அநேக இடங்களில் நாம் தேவனிடத்தில் ஜெபிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அப்படி ஜெபிக்கும் பொழுதுதான் தேவன் நமக்கும் ஒரு உறவு ஏற்படும் என்பதை தேவன் என்ன பண்றாரு, புரிஞ்சுக்கிறாரு. அதை வந்து ஒரு சட்டமாக வச்சிருக்கிறார். இது வந்து ஜெபம் என்பது பரலோகத்துக்கும் பூமிக்கும் நடுவில் இருக்க ஒரு பாலம். அந்த ஜெபம் பண்ணும்போது தான் பூமியில் இருக்க நாம் பரலோகத்தில் இருக்க தேவனோடு என்ன பண்ண முடியும், உறவு கொள்ள முடியும் என்பது ஒரு சட்டம். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக என்ன பண்ணணும், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இன்றைக்கி என்னன்னா கேட்கப்பட்ட கேள்விக்கான பதில் என்னவென்றால், ஆமாம், எல்லாமே தேவன் தெரியும் பொழுது நாம் ஏன் ஜெபம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஜெபம் என்பது நம்முடைய விண்ணப்பத்தை சொல்வது பேர் ஜெபம் கிடையாது. ஜெபத்தில் எனக்கும் தேவனுக்கும் என்ன பண்ணுவாங்க, ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாக வேண்டும். ஏனென்றால் நமக்கு யுத்தம் என்பது என்னது, மாம்சத்தோடு ரத்தத்தோடும் கிடையாது. பூமியில் உள்ள சகலவித என்ன பண்ணுதுங்க அநேக காரியங்கள் அந்த வசனத்தில் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12 வசனத்தில் என்ன பண்ணுமா, அந்தகார லோகாதிபதிகளோடு, இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகள், நமக்கு எதிரான பிசாசுன்னு ஒன்று இருக்கு. அந்த பிசாசை ஜெயிப்பதற்கு தேவனிடத்தில் நம்ம என்ன செய்யணுமா, ஜெபம் பண்ண வேண்டும். அதே விஷயம் பாருங்களேன், யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் என்ன பண்றான், பிசாசோட வேலையே அழிக்கிறது தான். நம்மளை அழிக்கிறது தான் பிசாசோட வேலை. இப்போ நாம் அதை அழிவிலும் தப்பிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தேவனோட உறவு கொண்டு தேவனே நான் உன் பிள்ளையாக இருக்கிறேன், நீங்கள் என்னை தகப்பனாக இருக்கீங்கன்னு சொல்லும் பொழுது பிசாசால் நம்மை தொட முடியாது. பிசாசால் நம்மளை என்ன செய்ய முடியாது, எந்த விதத்தில் நம்மளை நெருங்க முடியாது. இந்த உறவை ஏற்படுத்திக் கொள்வதற்காக தான் நம்ம ஜெபிக்க வேண்டுமே ஒழிய, எனக்கு என்ன வேணுமா, எனக்கு தேவைகள் இருக்குது, எனக்கு வீடு வேணும், வாசல் வேணும், படிப்பு வேணும், அந்தஸ்து வேணும்னு சொல்லி நம்மளுடைய புலம்பலை போய் ஆண்டோட சொல்வது, நம்மளோட உலக தேவைகளை சொல்வது பேர் ஜெபம் கிடையாது. நம்ம கேட்கலாம், தேவனிடத்தில் நமக்கு இதெல்லாம் வேணும்னு சொல்லி கேட்கலாம், தவறு கிடையாது. ஆனால் ஜெபத்தோட நோக்கம் அது கிடையாது. அப்போ இந்த கேள்வி என்ன, நாம் என்னோட தேவைகளை போய் ஏன் தேவனிடத்தில் சொல்லணும், தேவனுக்கு எல்லாம் தெரியுமான்னு கேட்டீங்கன்னா, இந்த கேள்வியே முதல்ல தவறு. இதுதான் இந்த கேள்விக்கான பதிலே. இந்த கேள்வியே டோட்டலாக தப்புங்க. தேவனுக்கு எல்லாம் தெரியும், நான் ஏன் கேட்கணும்னா, நீங்கள் ஆண்டோட போய் என்ன வேணும்னு கேட்குறீங்க பாருங்கள், அது பேர் ஜெபம் கிடையாது. நீங்கள் உங்களோட விண்ணப்பங்கள் பேர் ஜெபம் கிடையாது. ஜெபம் என்பது அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் உண்டான உறவை ஏற்படுத்தி கொள்வது தான் என்னதுங்க ஜெபம். ஏன் அந்த ஜெபம் தேவைன்னா, நம்முடைய எதிரி எப்பொழுதுமே நம்மளை என்ன பண்ணலாம், நம்மளை பிடிக்கலான்னு சொல்லி ரெடியாக சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அவன் நம்மளை பிடிக்க வரும்பொழுது நம்ம என்ன செய்யக்கூடாது. இந்த சோல்ஜர்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, எப்பொழுதும் என்ன பண்ணுவாங்க, அந்த ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அந்த ஆயுதங்களை எப்பொழுதும் கையில் வச்சுருப்பாங்க, அந்த மேலே போடுற என்ன அந்த கார்டெல்லாம் எப்பயும் போட்டே இருப்பாங்க. ஏன் அதை அப்போ எப்பயும் போட்டே இருக்கணும்? எப்போ எதிரி வரணும் அப்போ போட்டுக்க வேண்டியதானே, எப்போ எதிரி வரணும் அப்போ துப்பாக்கி எடுத்து வச்சுக்க வேண்டியதானே. ஏன் ரெடியாக இருக்காங்கன்னா, எப்போ எதிரி வரும்னு தெரியாது. அவன் வரும்பொழுது நம்ம எல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம ரெடி ஆகிறதுக்குள்ளே அவன் நம்மளை என்ன பண்ணிடுவான், தாக்கிடுவான். அப்போ நம்ம ஆல்வேஸ் ரெடியாக இருக்கணும். அதற்காக தான் பாருங்கள், மிலிட்ரியில் சோல்ஜர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, எப்பொழுதும் ஆயுதத்தை ரெடியாக வச்சுருக்கிறாங்க. அப்போ நாமும் பிசாசு எப்போ நம்மளை வந்து நம்மளை நெருங்குவான்னு தெரியாது. அப்போ பிசாசு எப்போ வந்து நெருங்கினாலும் நம்ம என்ன செய்யணும், அவனை எதிர்க்க ரெடியாக இருக்கிறதுக்கான ஒரே ஒரு ஆயுதம் என்ன, ஜெபம் தான். அவன் ஜெபம் என்பது ஒரு ஆயுதம் பிசாசு எதிர்ப்பதற்கு. இன்னொரு கட்டத்தில் என்னதுங்க, ஜெபம் என்பது தேவன் நமக்கு உண்டான உறவை ஏற்படுத்துவது. இந்த ரெண்டு பாயிண்ட் ஜெபத்தில் முக்கியம். ஒன்று உறவு, இன்னொன்று எதிரிக்கான ஆயுதம். இதற்காக தான் நம்ம ஜெபம் பண்ணுற மொழிய எனக்கு இதெல்லாம் வேணும்னு சொல்லி கேட்பது ஜெபம் அல்ல. ஜெபம் எப்படி செய்ய வேண்டும் என்பதை நம்ம என்ன பண்ணுவோம், பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.